அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அஸ்மாவுல் ஹுஸ்னா மனன வகுப்பு தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் ரமலான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வகுப்புகளை நிறைவு செஞ்சிடணும்னு ஒரு நியத்து வச்சுருக்கோம். அதனால் இன்னைக்கு 3 வகுப்புகளை ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது 34, 35 மற்றும் 36. இப்போ வாங்க நம்ம பெயர்களை மனனம் செய்ய ஆரம்பிக்கலாம். 67வதாக இருக்க இறைவனுடைய திருப்பெயர் அல் அஹத். அல் அஹத் பொருள் அவன் ஒருவன், the one, the invisible. 68வது பெயர் அஸ்-சமத். அஸ்-சமத் தேவையற்றவன், the self sufficient. As-Samad தேவையற்றவன். 69வது பெயர் அல் காதிர். அல் காதிர் ஆற்றல் உள்ளவன். அல் காதிர் ஆற்றல் உள்ளவன். 70வது பெயர் அல் முக்ததிர். அல் முக்ததிர் பொருள் பேராற்றல் உடையவன், the all authoritative one. 71வதாக இருக்க இறைவனுடைய பெயர் அல் முகத்திம். அல் முகத்திம் அப்படின்னா முற்படுத்துபவன், நமது செயல்களை முற்படுத்துபவன், காரியங்களை முற்படுத்துபவன் அப்படின்னு அர்த்தம் ஆகும். 72வது பெயர் அல் முஅஹிர். அல் முஅஹிர் அப்படின்னா பிற்படுத்துபவன், காரியங்களை பிற்படுத்துபவன், த ப்ரொகாஸ்டினேட்டர். காரியங்களை முற்படுத்துபவனும் அவனே, பிற்படுத்துபவனும் அவனே. இப்போ வாங்க எல்லா பெயர்களையும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். 67வது பெயர் அல் அஹத், 68வது பெயர் அஸ் சமத், 69வது பெயர் அல் காதிர், 70வது பெயர் அல் முக்ததிர், 71வது பெயர் அல் முகத்திம், 72வது பெயர் அல் முஅஹிர். இன்ஷால்லா இந்த பெயர்களை எல்லாம் பொருளோட மனனம் செஞ்சுக்கோங்க. ரமலானுக்கு முன்னாடியே இந்த வகுப்புகளை இன்ஷால்லா நம்ம நிறைவு செஞ்சிடலாம். வர்ற ரமலான் முழுக்க இந்த பெயர்களை கொண்டு இறைவனை அழைத்து துவா செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக.